எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம்.
ம்.
அதனால அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து 8வது படிக்கும் பொழுது வந்து என்னுடைய அப்பா, பெரியப்பா இருப்பாங்க, அவங்க கூட்டிட்டு போவாங்க.
ம்.
அதனால அப்படியே போயிட்டு அதுக்கப்புறமேட்டு பழகினேன்.
எட்டாவதுல இருந்தே நீங்க வந்து கூத்து கட்டிட்டு இருக்கீங்களா?
ஆமா.
நிறைய பேர்லாம் வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, எதுக்கு நீ இதெல்லாம் வந்து பண்ற, படிக்கிறத மட்டும் பாரு, அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்கல்ல. அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து எப்படி அதுல ஸ்ட்ராங்கா இருந்தீங்க?
ம். ஏன்னா ஒரு வாழ்க்கையில் என்னதான் ஒரு கஷ்டம் சுகம் இருந்தாலும் அந்த கலை, அந்த கூத்தாட போகும் பொழுது தன்னுடைய எல்லா கஷ்டத்தையும் மறந்து பாக்குறவங்களா இருக்கட்டும், நாங்க ஆடுறவங்களா இருக்கட்டும், எங்களுக்கான மகிழ்ச்சியும் கிடைக்கும், பாக்குறவங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கலைன்றதுனால அதன் மேல் ஒரு தனி ஆர்வம்.
ம். ம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. நீங்க சொன்ன மாதிரிதான் என்னதான் எத்தனை பேர் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஏன் இதை பண்ற அப்படிலாம் சொன்னாலும் நம்ம ஒரு விடாமுயற்சி எடுத்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பா அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க வந்து தெருக்கூத்து பண்ணிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமா நீங்க எதுவே வந்து பாத்தீங்க?
அதாவது நமக்கு வந்து ஒரு கூத்தாடிக்கு பெருசா என்ன இருக்க போகுது, காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஆஹா அருமையான ஒரு கை தட்டுனா அதுதான் எங்களுடைய பெரிய ஒரு பரிசாகவே இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
அது மாதிரி ஒவ்வொரு வேஷங்களும் ஆடி.